அதெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு நோக்கு பக்கம் பத்தாது யார் எனக்கு பக்குவம் பத்தாதா நீ விஷயத்த சொல்லு எனக்கு எந்த அளவுக்கு பக்குவம் அப்புறமா நான் காமிக்கிறேன் ஓகே பசுமாடு எப்படி கத்தோம் பசுமாடு அம்மா சரி அது ஏன் அப்படி கத்துது அதுக்கு பசி வக்க புல்லு இல்லனா புண்ணாக்கு தேவை அதுக்காக அப்படி கத்து குட் மாடு கொஞ்சம் ஃபீலிங் கூட கத்துனா ஃபீலிங் கண்ணு குட்டிக்கு பசி அதுக்கு பால் கொடுக்கணும் அதுக்காக அம்மா

தனக்கு பசின்னு கத்தி கேள்விப்பட்டிருக்கேன் தன்னுடைய குழந்தையான கன்றுக்கு பசின்னு மா தீரும் கூட கத்தியும் கேள்விப்பட்டிருக்கேன் ஆனா அது ரெண்டும் இல்லாம அடி வைத்திருந்து ஒரு மாதிரியா மா அப்படின்னு கன்ஃபியூஷன் சத்தம் வருது அறிவு கட்டவன மூணு நாள அக்கம் பக்கத்துல யாரையும் தூங்க விடாம பசுமாடு இப்படி கத்திக்கிட்டே இருக்க நீ மட்டும் ரெண்டு மண்டாட்டி கட்டிக்கிட்டா சரியா போச்சா அப்ப அப்ப பசுமாட்ட காலகிட்ட சேர்க்கணும்னு உனக்கு தெரியாது புரியுது புரியுது அந்த டாக்டி மறந்துருவோம்